இந்து மத சடங்குகளில் மிகவும் முக்கியமான பொருளாக இருப்பது எலுமிச்சை. எலுமிச்சை பழம் இல்லாமல் எந்த ஒரு மங்கள சடங்குகளும் முழுமையடையாது. ஏன் நமது கலாச்சாரத்தில் எலுமிச்சை ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? சமஸ்கிருதத்தில் எலுமிச்சை நிம்பு பலா என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு புனிதமான பழம் என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை போக்கவும் எலுமிச்சை உதவுவதாக அறியப்படுகிறது. புராணங்கள் மற்றும் கலாச்சார நம்பிக்கைகளின்படி இந்த சிறிய சிட்ரஸ் பழத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றை பற்றி இக்கட்டுரையில் தெரிந்து கொள்ளுங்கள். எலுமிச்சை பழம் ஆன்மீக உலகில் மிகவும் முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. இந்த பழத்தை பற்றிய குறிப்பு புராண கதைகளில் காணப்படுவதால் இந்த பழம் ஆன்மீக உலகில் பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீகம் மற்றும் இந்து மதத்தில் எலுமிச்சையின் தோற்றம் மற்றும் பொருத்தத்தை வரையறுக்கும் ஒரு சுவாரஸ்யமான புராண கதை பற்றி இங்கே காணலாம். எலுமிச்சையின் வரலாறு வேத காலத்திலிருந்து தொடங்குகிறது. அப்போது நிம்பாசுரா என்று அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் அரக்கன் பஞ்சத்தை ஏற்படுத்தி மக்களை துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் உலகம் பேரழிவை சந்திக்க வேண்டியிருந்தது. வலிமை மிக்க இந்த அசுரன் சிவபெருமான் மற்றும் பிரம்மாவிடம் வரம் பெற்றதால் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறினார். எலுமிச்சை பழம் ஆன்மீக உலகில் மிகவும் முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. இந்த பழத்தை பற்றிய குறிப்பு புராண கதைகளில் காணப்படுவதால் இந்த பழம் ஆன்மீக உலகில் பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீகம் மற்றும் இந்து மதத்தில் எலுமிச்சையின் தோற்றம் மற்றும் பொருத்தத்தை வரையறுக்கும் ஒரு சுவாரஸ்யமான புராண கதை பற்றி இங்கே காணலாம். 18 ஆண்டுகளுக்கு பின் நடக்கும் ராகு கேது பெயர்ச்சியால் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் வரப்போகுதாம். புராணங்களில் எலுமிச்சையின் முக்கியத்துவம். எலுமிச்சையின் வரலாறு வேத காலத்திலிருந்து தொடங்குகிறது. அப்போது நிம்பாசுரா என்று அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் அரக்கன் பஞ்சத்தை ஏற்படுத்தி மக்களை துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் உலகம் பேரழிவை சந்திக்க வேண்டியிருந்தது. வலிமை மிக்க இந்த அசுரன் சிவபெருமான் மற்றும் பிரம்மாவிடம் வரம் பெற்றதால் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறினார். அசுரனின் கொடூரமான செயல்களால் பாதிக்கப்படும் மக்களின் நிலையை எண்ணிய அகஸ்திய ரிஷி அசுரனால் ஏற்பட்ட அழிவிலிருந்து பூமியை காப்பாற்றுவதற்காக சடங்குகள் செய்து பெரும் தவம் செய்தார். முனிவர் அசுரனின் கொடூரமான ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர சக்தி தேவியிடம் பிரார்த்தனை செய்தார். முனிவரின் கடுமையான தவத்தால் மனம் மகிழ்ந்த சக்தி தேவி நிம்பாசுரனை கொன்று பஞ்சத்தை போக்கி மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைத்ததாக கூறப்படுகிறது. அதனால் தான் சக்தி தேவி சாகம்பரி தேவியாக வணங்கப்படுவதாக கூறப்படுகிறது. தேவி சாகம்பரி ஆதிசக்தியின் அவதாரம். சாகம்பரி என்பதற்கு மனித குலத்தை பழங்கள் மற்றும் காய்கறிகளால் ஊட்டமளித்து காத்தவர் என்ற பொருள். அசுரனை அழிக்கவும் பஞ்சத்தை தீர்க்கவும் துர்க்கை சாகம்பரியாக அவதரித்ததாக கூறப்படுகிறது. எலுமிச்சை மற்றும் கோபம். மற்றொரு பிரபலமான புராண சடங்குகளின் நம்பிக்கையின்படி சண்டி அல்லது மாகாளி தேவியின் சடங்குகளிலும் எலுமிச்சை வழங்கப்படுகிறது. ஏனெனில் இந்த பழத்தை சமர்ப்பிப்பது அவரது கடுமையான கோபத்தை தணிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. அதனால் தெய்வத்தின் கோபம் தணிக்கப்படுகிறது.
எதிர்மறை ஆற்றல்களை தடுக்க எலுமிச்சை. அது மட்டுமல்லாமல் எலுமிச்சை எதிர்மறை ஆற்றல் மற்றும் தீய சக்திகள் வீட்டுக்குள் வரவிடாமல் தடுக்கவும் உதவுவதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் எலுமிச்சைக்கு வலிமையான ஆற்றலை தாங்கி எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் தீய கண் திருஷ்டிகளின் தாக்கத்தை குறைக்கும் ஆற்றல் உள்ளது. உண்மையில் கோவில்களில் கடவுளுக்கு படைத்த எலுமிச்சையை கொண்டு வந்து வீட்டில் வைத்தால் எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்தை அகற்ற உதவும் என்று நம்பப்படுகிறது. மேலும் எந்த பரிகார மற்றும் தாந்தரீக பூஜைகளிலும் எலுமிச்சைதான் முதல் பொருளாக இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் சேனல் மோகன் பேசுகிறேன். எல்லோரும் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.